வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அநுரவுக்கு நன்றி. தன்னை திடீரென கைது செய்ததன் காரணம் குறித்து வீடியோ மூலம் விளக்கமளித்த டக்ளஸ் தேவானந்தா. பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் வாவியிலிருந்து மீட்கப்பட்ட விமானம் மேலும் சேதமடைந்ததாக தகவல். தெஹிவளை உணவகத்திற்குள் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு, உரிமையாளர் படுகொலை, மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த இருவரில் ஒருவர் கைவரிசை. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று கரையை கடக்கக்கூடும், வளிமண்டலவியல் திணைக்களம் தகவல். ட்ரம்பிடம் தொலைபேசியில் பேச மோடி மறுத்ததால் இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் முடக்கம். ஒவ்வொரு குடிமகனுக்கும் 2 கோடி ரூபாய் ட்ரம்பின் அடுத்த குறி. கிரீன்லாந்தில் அப்படி என்ன இருக்கிறது? உள்நாட்டு செய்திகள். தன்னை திடீரென கைது செய்ததன் காரணமாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியையும் கவலையையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்ததாக முன்னாள் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கம்பஹா நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டார். இந்நிலையில் காணொலி ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
என்னை திடீரென கைது செய்தது தொடர்பாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, கவலையை என்னால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இருந்தாலும் இன்று நான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன். அதிலிருந்து என்னுடைய மக்கள் அவர்களும் விடுவிக்கப்பட்டு எனக்கு தங்களுடைய உணர்வுகளை பல வகையிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த மக்களுக்கு நன்றி கூறுகின்ற அதே நேரத்தில் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்களுக்கும் நன்றி சொல்ல விரும்புகின்றேன் பல காரணங்களுக்காக.
நுவரெலியா கிரெகரி வாவியில் விபத்துக்குள்ளான விமானம் பல்வேறு சிரமத்திற்கு மத்தியில் இரண்டாவது நாளான நேற்று வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியளவில் மீட்கப்பட்டது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான அதி உயர் தொழில்நுட்பம் கூடிய பாரந்தூக்கி வாகனங்கள் மூலம் கரைக்கு இழுத்து தூக்கி எடுக்கப்பட்டது.
எனினும் மீட்பு பணியின் போதும் விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்திலும் குறித்த விமானம் கடுமையாக சேதமடைந்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் அதிகாரிகள் மேற்கொண்ட பரிசோதனையின் பின்னர் நுவரெலியா போலீஸ் உயிர்காப்பாளர்கள், விமானப்படை அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் மற்றும் கிரெகரி வாவி படகு சவாரி வீரர்கள் ஆகியோர் இணைந்து வாவியில் விபத்துக்குள்ளான விமானத்தை பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில் மீட்டனர். நுவரெலியாவில் தற்போது நிலவி வரும் பனி மற்றும் மோசமான வானிலை காரணமாக கிரெகரி வாவியில் சேறும் சகதியும் தேங்கி உள்ளதால் மீட்பு பணியை மேற்கொள்வதில் வியாழக்கிழமை சற்று தாமதம் ஏற்பட்டிருந்தது. விமானம் விபத்துக்குள்ளானதற்கான உரிய காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. இது பற்றி விசாரணை செய்வதற்கு தனிப்பட்ட குழு ஒன்று நியமனம் செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியா கிரெகரி வாவியில் நீர் விமானம் ஒன்று 7ஆம் திகதி பிற்பகல் 12:30 மணியளவில் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அங்கிருந்து 2 விமானிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். நுவரெலியாவிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகள் குழு ஒன்றை ஏற்றிச் செல்வதற்காக கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வந்தபோதே விமானம் விமானியின் கட்டுப்பாட்டை மீறி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானத்தில் இருந்த 2 விமானிகளையும் ஏரியில் படகு சவாரி செய்து கொண்டிருந்தவர்கள் உடனடியாக மீட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மரைன் டிரைவ் கடற்கரை வீதி பகுதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர் கலுபோவிலை பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய அந்த உணவகத்தின் உரிமையாளர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்றிரவு குறித்த உணவகத்தில் இருவர் மது அருந்திக் கொண்டிருந்த வேளையில் அவர்களில் ஒருவர் தனது கைத்துப்பாக்கியால் உணவக உரிமையாளர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளதாக ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த உணவக உரிமையாளர் கலுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. தப்பிச் சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக தெஹிவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று அதிகாலை 4 மணி அளவில் திருகோணமலையிலிருந்து வடகிழக்கு திசையில் சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இன்று காலை 5:30 மணி அளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து இன்று பகல் வேளையில் திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் இலங்கை கடற்கரையூடாக கடந்து செல்ல அதிக வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் வடக்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படும். வடமாகாணத்திலும் புத்தளம், அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடமாகாணத்தின் சில இடங்களில் 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். குருநாகல், பொலன்னறுவை மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த காற்றுடன் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த காற்றும் ஏற்படக்கூடும். வடமேல் மாகாணத்திலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அரசு 50% வரியை விதித்து வருகிறது. வரி விதிப்பு தொடர்பாக இரு நாடுகளின் சிரேஷ்ட அதிகாரிகள் பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். இதுகுறித்து அமெரிக்க வர்த்தக அமைச்சர் ஓர்வர்ட் லுட்னிக் கருத்து தெரிவிக்கையில், இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுவிட்டது. வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக ஜனாதிபதி டிரம்பை பிரதமர் மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுமாறு அறிவுறுத்தினேன். ஆனால் எனது கோரிக்கையை இந்திய குழுவினர் ஏற்கவில்லை. ஜனாதிபதி டிரம்பிடம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேச மறுத்ததால் இரு நாடுகளுக்கிடையிலான வர்த்தக ஒப்பந்தம் முடங்கியிருக்கிறது. எனினும் இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மலேசியா உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் ஜனாதிபதி டிரம்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினர். அந்த நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தாகிவிட்டது. 3 வாரங்களுக்கு பிறகு இந்திய அதிகாரிகள் என்னை தொடர்பு கொண்டனர். அப்போது 3 வாரங்களுக்கு முன்பே ரயில் புறப்பட்டு சென்றுவிட்டது. இனிமேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தெளிவாக கூறிவிட்டேன். இதே பிரச்சனையின் போது பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஜனாதிபதி டிரம்பை தொடர்பு கொண்டு ஒப்பந்தத்தை இறுதி செய்துவிட்டார் என அவர் தெரிவித்தார். இதே நேரம் இவருடைய கருத்தை இந்திய அரசு மறுத்துள்ளது. இந்திய மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார். அதில் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக கடந்த ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் இந்தியா அமெரிக்கா இடையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இருதரப்பும் பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகளில் ஒப்பந்தத்தின் இறுதி வடிவத்தை எட்டினோம். இருதரப்புக்கும் பலனளிக்கும் வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதில் இந்தியா உறுதியாக உள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் நெருங்கிய நட்பு நீடிக்கிறது. கடந்த 2025ஆம் ஆண்டில் பிரதமர் மோடியும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் 8 முறை தொலைபேசியில் பேசியுள்ளனர். அப்போது பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். தற்போது அமெரிக்க வர்த்தக அமைச்சர் லுட்னிக் கூறியிருக்கும் தகவல் முற்றிலும் தவறானது. இவ்வாறு ரந்திர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள துடிக்கும் டொனால்ட் ட்ரம்ப் இதற்காக தீவு மக்களுக்கு பணத்தை வாரி இறைக்க தயாராகி வருகிறார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகின் மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து. புவியியல் ரீதியாக இது வட அமெரிக்க கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக டென்மார்க் நாட்டின் தன்னாட்சி பிரதேசமாக உள்ளது. சுமார் 22 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இதன் நிலப்பரப்பில் 80% எப்போதும் ராட்சத பனி படலங்களால் மூடப்பட்டிருக்கும். புவியியல் ரீதியாக இது வட அமெரிக்க பகுதியாக இருந்தாலும் அதனை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள ட்ரம்ப் முயற்சித்துள்ளார். இதற்கு முன்னதாக 1867ஆம் ஆண்டு கிரீன்லாந்தை வாங்க அமெரிக்கா முயற்சி செய்தது. அன்றைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வில்லியம் செவார்ட் கிரீன்லாந்தையும் ஐஸ்லாந்தையும் வாங்க ஆர்வம் காட்டினார். 1910ஆம் ஆண்டில் ஜனாதிபதி வில்லியம் ஓஆர் டாப் காலத்தில் பரிமாற்ற திட்டம் ஒன்றை அமெரிக்கா முன்வைத்தது. பிலிப்பைன்ஸில் உள்ள மிண்டாவா தீவிற்கு மாற்றாக கிரீன்லாந்தை அமெரிக்கா கேட்டது. இத்திட்டமும் தோல்வியில் முடிந்தது. 1946இல் ஜனாதிபதியாக இருந்த ஹாரி ட்ரூமன் 10 கோடி டாலர்கள் மதிப்பிலான தங்கத்திற்கு மாற்றாக கிரீன்லாந்தை கேட்டார். ஆனால் இதற்கு டென்மார்க் ஒப்புக்கொள்ளவில்லை. ட்ரம்பின் முதல் ஆட்சி காலத்திலும் கிரீன்லாந்தை வாங்க முயன்றார். தற்போது வெனிசுலா மீது நடத்திய தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்ததைத் தொடர்ந்து கிரீன்லாந்தை வாங்கும் திட்டத்தை ட்ரம்ப் தீவிரப்படுத்தியுள்ளார். கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என அத்தீவு மக்கள் திட்டவட்டமாக கூறிவிட்ட நிலையில் அவர்களுக்கு பணத்தை வாரி இறைக்க முடிவு செய்துள்ளார். ட்ரம்பின் திட்டப்படி டென்மார்க்கிடமிருந்து பிரிந்து வர கிரீன்லாந்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் இலங்கை மதிப்பில் சுமார் 29 லட்சம் முதல் 2 கோடியே 91 லட்சம் ரூபாய் வரை வழங்க ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிரீன்லாந்தின் மொத்த மக்கள் தொகை சுமார் 57,000 ஆகும். இவர்களுக்கு இந்த பணத்தை வழங்க அமெரிக்காவிற்கு சுமார் 1,71,215 கோடி ரூபாய் செலவாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது.
மற்ற நாடுகளின் பகுதிகளை அடிமாட்டு விலைக்கு வாங்கி தனது நாட்டை விரிவாக்கம் செய்து கொள்வதில் அமெரிக்காவுக்கு நிகர் அமெரிக்கா தான். இதற்கு முன்னதாக 1803ஆம் ஆண்டு பிரான்சிடமிருந்து லூசியானாவை வாங்கியது. இது அமெரிக்கா மேற்கொண்ட மிகப்பெரிய நில ஒப்பந்தமாகும். இதன் மூலமாக அமெரிக்காவின் பரப்பளவு ஒரே நாளில் இரட்டிப்பானது. 1819ஆம் ஆண்டு அமெரிக்காவிற்கும் ஸ்பெயினுக்கும் இடையில் கையெழுத்தான ஒப்பந்தத்தின் மூலம் புளோரிடாவை வாங்கியது. இந்த ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக அடம்ஸ் ஓனிஸ் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது புளோரிடா அமெரிக்காவில் 27வது மாகாணமாக உள்ளது.